ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு என்னுடைய முதல் பிரச்சார கூட்டம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்து சுங்கச்சாவடி இருக்கு பாத்தீங்களா, அனைத்தையும் ஒழிச்சு கட்டுவோம்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். கண்டிப்பா நம்முடைய ஆட்சி அமைஞ்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய் ஆக்கப்படும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபாய் குறைக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய் குறைக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். எனவே இதெல்லாம் நடக்கணும்னா வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி என்ன பண்ணணும்? ஏணி சின்னத்துல வாக்களிச்சு அண்ணன் நவாஸ்கனி அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்கிற செய்வீங்களா? தமிழக டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதற்க என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மிக மிக முக்கியமான நாள். நீங்க வாக்குச்சாவடிக்கு போய் ஐயுஎம்எல் ஏணி சின்னத்துல அண்ணன் நவாஸ்கனி அவர்களுக்கு வாக்களித்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு திரு நரேந்திர மோடி அவர்களையும் பாசிச பாஜகவையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நாள் தான் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. முடிவு பண்ணிட்டீங்களா?
இந்த சிறப்பான, எழுச்சியான, மகிழ்ச்சியான, ஆரவாரமான வரவேற்புக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தலைவர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மிகப்பெரிய பெருந்தொற்று, கோவிட் பெருந்தொற்று, நம்ம எல்லாம் வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடந்தோம். கிட்டத்தட்ட ஆறு மாசம் அடைஞ்சு கிடந்தோம். மோடி என்ன பண்ணாரு? எல்லாம் வீட்டை விட்டு வெளில வாங்க, எல்லாம் தட்டை எடுத்து அடிங்க, விளக்கு எடுத்து காட்டுங்க, கோவிட் பயந்து ஓடி போயிடுன்னு சொன்னாரா இல்லையாமா? பண்ணமா இல்லையா? ஆனா இந்தியாவுக்கே வழிகாட்டியா நம்முடைய முதலமைச்சர் தான் முத முதல்ல போய் கோவிட் ஊசியை போட்டு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்தியாவுக்கே கோவிட்ல இருந்து வெளியில வரணும்னா ஊசி போடணுங்கிறது விழிப்புணர்வு ஏற்படுத்தினது தமிழ்நாட்டு மக்கள் நாம தான். இந்த முறை நீங்க எனக்கு ஒரு வாக்குறுதி தரணும். சென்ற முறை ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் வாக்கு வித்தியாசம், இந்த முறை குறைந்தது இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல உங்களுடைய தலைவர் யார வேட்பாளர் அறிவிக்கிறாங்களோ கண்டிப்பா நீங்க ஜெயிக்க வைப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்கு இருக்கா? நிச்சயம் செய்வீங்களா? உங்ககிட்ட கேட்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். யார வேட்பாளர் அறிவிச்சாலும் நீங்க மனசுல ஒன்னே ஒண்ணுதான் வச்சுக்கணும். இந்த விருதுநகர் தொகுதியில நிக்கிறது யாரு? டாக்டர் கலைஞர் தான் வேட்பாளர். டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு தான் கை சின்னத்துல வாக்களிச்சு நீங்க நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப போறீங்கிறத நீங்க மனசுல ஏத்திக்கணும். திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் ஞாபகம் இருக்காம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திடீர்னு ஒரு நாள் நடு நடுராத்திரி எந்திரிச்சு என்ன பண்ணணும்னு தெரியாம ஐநூறு ரூபாய் நோட்டு ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னாரு. ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் ஏடிஎம் வாசல்ல நின்று உயிர் போனதுதான் மிச்சம். இப்படி எதையுமே தமிழ்நாட்டுக்கு செய்யல. நம்முடைய பயணத்தோட பெயரு, இந்த பிரச்சார பயணத்தோட பெயரு மாநில உரிமைகளை மீட்போம். நம்முடைய தலைவருடைய குரலாக அனைவருமே இந்த பிரச்சாரத்தை எடுத்து செல்வோம் அப்படிங்கிறதான்.
வெற்றி பெறக்கூடிய இந்தியா கூட்டணி சார்பாக கழகத்தின் வெற்றி வேட்பாளராக நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகின்ற அண்ணன் தங்க தமிழ் செல்வன் அவர்களுக்கு வாக்கு சேகரிக்கின்ற இந்த சிறப்பான பிரச்சார கூட்டம். திரு மோடி அவர்கள் கடந்த பத்து வருஷத்துல எத்தனை வாட்டி தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாரு? எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் இதை நான் திருப்பி கொடுக்க போறதே இல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலுல அடிக்கல் நாட்டிட்டு போனாரு, ஒன்னே ஒண்ணு அதை புடுங்கிட்டு வந்துட்டேன். கடந்த பத்து வருஷ ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுச்சுன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. எந்த சின்னத்துக்கு வாக்களிக்க போறீங்க? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னத்துக்கு வாக்களிக்க போறீங்க? இன்னொரு முறை சொல்லுங்க, எந்த சின்னம்?